ராதே கிருஷ்ணா. வணக்கம், நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா மூர்க்க நாயனாரை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பேர்லேயே பாருங்கள், மூர்க்க நாயனார்னால் எப்படி கோபமான நாயனாராக இவர். சரி, இவரோட கதை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? இவர் வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து சிவபெருமான் மேலே ரொம்ப பக்தியோடு இருப்பாராம். சிவனடியார்களுக்கு அமுது படைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து இவர் சாப்பிடுவாராம். அவ்வளோ மிகச்சிறந்த சிவபக்தராம். இதனால் வந்து அவங்க வீட்டில் எப்போவுமே வந்து சிவனடியார்கள் வந்து வந்துக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்கெல்லாம் வந்து இவர் எல்லாருக்கும் உணவு கொடுக்க கொடுக்க இவருடைய செல்வம் எல்லாம் கரைஞ்சிக்கிட்டே வந்துருச்சாம். ஒரு கட்டத்தில் இவர்கிட்ட வந்து காசே இல்லையா, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இவர் என்ன பண்ணார், இவர் வந்து சின்ன வயசுலேயே வந்து சூதாட்டத்தில் வந்து ரொம்ப கெட்டிக்காரராம். அதனால் அந்த ஊரில் இருக்கிறவங்க கூட எல்லாம் வந்து சூதாட்டம் ஆடி அதில் வர பணத்தை வச்சியுமே வந்து இவர் வந்து சிவனடியார்களுக்கு வந்து சாப்பாடு போட்டுட்டு இருந்தாராம். நான் வந்து நல்ல காரியம் தானே செய்கிறேன், அதனால் வந்து சூதாடுறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம் அவர். ஆனால் அந்த சூதாட்டத்தில் யாராவது இவரை வந்து ஏமாற்றணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா உடனே தன் கையில் இருக்கிற கத்தி எடுத்து உடனே அவங்கள வந்து மிரட்ட ஆரம்பிச்சிடுவாராம். இதனாலேயே அவர் வந்து மூர்க்கர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டாராம். அதனால தான் மூர்க்க நாயனார் ஆனார். உள்ளூரில் வந்து யாருமே அவர் கூட வந்து விளையாடுறதுக்கு வரமாட்டேன்ட்டாங்களாம். உடனே வெளியூருக்கு போய் அங்கே போய் விளையாண்டு அங்கேருந்து செல்வத்தெல்லாம் எடுத்துகிட்டு வந்து சிவனடியார்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டிருக்காரு. மூர்க்கமாக இருந்தாலும் தன்னோட நேர்மையான வழியில் வந்து அவர் சம்பாரித்த காசெல்லாம் யாருக்கு கொடுத்துருக்காரு? சிவனடியார்களுக்கு கொடுத்துருக்காரு. அந்த காலத்தில் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? பக்திக்காக தன்னையவே மறந்து இருந்திருக்காங்க அப்படிங்கிறது இவங்களுடைய கதைகளில் இருந்தெல்லாம் தெரியுது. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே உங்கள் எல்லாருக்குமே சொல்லியிருக்கேன், நடக்கும்போது ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லிக்கிட்டே நடங்க அப்படின்னு. நீங்கள் வந்து இந்த கடவுளை தான் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு எந்த கடவுள் தோணுதோ அந்த கடவுளோட பேரை ஒவ்வொரு கால் எடுத்து வைக்கும் போதும் சொன்னீங்க அப்படின்னாக்கா அந்த கடவுளோட பேர் வந்து நம்ம மனசுக்குள்ளார பதிஞ்சிடும். அதுக்கப்புறமேட்டு நம்ம எப்போ நடந்தாலுமே வந்து கடவுளோட இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்மளுக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் கூட ஒவ்வொரு தடவை மூச்சு விடும் போதும் கடவுளோட பேரை சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது நம்மளுக்கு பழகிடும். இது எப்படி அப்படின்னாக்கா, இப்போ நம்மளுடைய தாய்மொழியை தவிர வேறு மொழி நம்ம கற்றுக்க ஆரம்பிக்கும் போது ஆ இம் மா அம்மா அப்படின்னு சொல்லி எழுத்தை பார்த்ததுமே நம்மளுக்கு வந்து அது எழுத்து கூட்டி படிக்காமையே நம்மளுக்கு தெரிகிற மாதிரி நம்ம மனசு பக்குவம் அடைஞ்சிருச்சுன்னா நம்ம யார்கிட்ட பேசிகிட்டு இருந்தாலும் நம்ம மனசு உள்ளார வந்து அந்த கடவுளோட பேரையே சொல்லிகிட்டு இருக்கோம். இவங்கெல்லாம் அப்படி சொல்லிகிட்டு இருந்ததுனால தான் வந்து சிவத்தொண்டை வந்து இவ்வளவு சிறப்பாக செஞ்சுருக்காங்க. எப்படி வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் இவங்கள மாதிரி எப்போவும் பக்தியோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். வேண்டிக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.